அன்பானவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஆறாம் வகுப்பு கணக்கு இயல் 4, அதாவது அலகு 4 சமச்சீர் தன்மையில உள்ள இவற்றை முயல்க மற்றும் செயல்பாடு கணக்குகளுக்கான விடைகளை பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இவற்றை முயல்களை ஒவ்வொரு படத்திலும் கொடுக்கப்பட்டுள்ள புள்ளி கோடு அதற்கு சமச்சீர் கோடு ஆகுமா? ஆம் எனில் சரி எனவும் இல்லை எனில் தவறு எனவும் குறியிடுக. உங்கள் விடையை நியாயப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப என்னன்னா, இது முதல் படம். ஒரு மனிதனுடைய முகம் கொடுத்துருக்காங்க, நடுவுல புள்ளி வச்ச கோடு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ இந்த கோடு சமச்சீர் கோடா அப்படின்னா இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு சமமா பிரிக்குது. இரண்டு பக்கத்துலயும் எந்த வித்தியாசமுமே இல்லாத அளவுக்கு இரண்டு சமமா பிரிக்குது. அப்ப இப்போ பார்க்க போனீங்கன்னா இடப்பக்கத்தையும் வலப்பக்கத்தையும் கட் பண்ணீங்கன்னா இது மறைச்சிக்கிட்டாலும் இது என்ன எப்படி இருக்குதோ அதே மாதிரியே தான் இந்த பக்கம் இருக்கும். சரிங்களா? லெஃப்ட் இதை இடது பக்கத்துக்கும் வலது பக்கத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமே இல்லாம இருந்ததுன்னா அது சமச்சீர் கோடு. அப்ப இது அந்த மாதிரி தான் இருக்கு. ரைட். இப்போ இந்த குறுக்கு கோடு பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கு கோட்டுக்கு மேல வாளியினுடைய அதிக பக்கமும் கீழே வந்து கம்மியாகவும் இருக்குது. அப்ப கண்டிப்பா வந்து இது சமச்சீர் கோடு அல்ல. இது ஆக்சுவலா வந்து இந்த வாளிக்கு ஒரு வாளின்னு வச்சுக்கோமே, அது வாளிக்கு சமச்சீர் கோடு வரைஞ்சிருக்கணும்னா ரெண்டு பக்கம் சமமா இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கோடு வரைஞ்சிருந்தா அது வந்து சமச்சீர் கோடா இருந்திருக்கும். இப்ப இது பாருங்க, இது கண்டிப்பா சமச்சீர் கோடு தான். ஏன்னா இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் மேல் பக்கம் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே தான் கீழ் பக்கம் இருக்குது. எந்த ஒரு மாற்றம் இல்லாம கீழ் பக்கம் இருக்குது. அதனால இது வந்து சமச்சீர் கோடு. இது பிறை நிலா மாதிரி இருக்குங்களா? இதுக்கு சமச்சீர் கோடா? இந்த நேர் போட்டிருக்கிறது சமச்சீர் கோடு அல்ல. இதுக்கு ஆக்சுவலா சமச்சீர் கோடு போட்டிருக்கணும்னா இப்படி குறுக்கு கோடு போட்டிருந்தா இரண்டு பக்கம் சமமாக இருந்திருக்கும், சமச்சீர் கோடாக இருந்திருக்கும். இது சமச்சீர் கோடு அல்ல. அடுத்ததாக இந்த படத்துக்கு பாருங்க, இதுவும் தான் சரியான சமச்சீர் கோடு தான். சமச்சீர் கோடு இங்க பெரிய செவ்வகத்தின் பாதி, கீழே பெரிய செவ்வகத்தின் பாதி, இங்க ஒரு சின்ன செவ்வகம், இங்க ஒரு சின்ன செவ்வகம். இதுவும் வந்து சமச்சீர் கோடு தான். இப்ப 6, இந்த 6க்கு பாருங்க, இந்த பக்கம் என்ன இருக்குது? அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கு இல்ல, ரெண்டு வேறு வேறையா இருக்கனால இது சமச்சீர் கோடு அல்ல. அடுத்ததாக 64ஆம் பக்கத்தில் உள்ள இரண்டாவது கணக்கு பாருங்க. பின்வரும் படங்கள் எவை சமச்சீர் தன்மை பெற்றுள்ளன என்பதை சரிபார்க்க ஆம் எனில் ஆம் எனவும் இல்லை எனில் இல்லை எனவும் எழுதுக. பாருங்க, இது ஒரு பேண்ட்டு. இந்த பேண்ட்டுக்கு சமச்சீர் கோடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த பாருங்க, இந்த நடுவுல இப்படி ஒரு கோடு போட்டா இரண்டு பக்கம் சமமா இருக்கும். அப்ப இதுக்கு சமச்சீர் கோடு இருக்குது, ஆம் அப்படின்னு எழுதிங்க. இந்த மேகமா இருக்கு இல்லைங்களா, இதுக்கு சமச்சீர் கோடு இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா இப்படித்தான் கோடு போடணும். இப்படி கோடு போட்டாலும் வளைச்சு தான் போட முடியும். இப்படி நேருக்கு நேராக இந்த மாதிரி போட்டோம்னா ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சிறுசாகவும் போயிடும். இதுக்கு வந்து சமச்சீர் கோடு இல்லை. இந்த சிப்பிக்கு பாருங்க, கண்டிப்பா சமச்சீர் கோடு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டீங்கன்னா இடப்பக்கம் வலப்பக்கம் மிக மிக சரியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வண்டுக்கும் இந்த நேர் ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் போடலாம். போட்டோம்னா அது சமச்சீர் கோடா இருக்கும். அதனால இது வந்து சமச்சீர் தன்மை இருக்குது. கியூவுக்கு சமச்சீர் தன்மை கிடையாது.
இப்படியும் போட முடியாது, இப்படியும் போட முடியாது. சப்போஸ் நீங்க இப்படி போட்டீங்கன்னாலும் கீழ்ப்பக்கம் சிறியதாகவும் மேல் பக்கம் பெரியதாகவும் போயிடும். அப்ப இதுக்கும் சமச்சீர் கோடு கிடையாது. இந்த படத்துக்கு கண்டிப்பா இருக்குது. இந்த கோடு மாதிரி போகுது இல்லைங்களா, இந்த கோட்டு வழியா போடலாம், இந்த கோட்டு வழியா போடலாம், இந்த கோட்டு வழியா போடலாம், இந்த கோட்டு வழியா போடலாம். அனைத்து கோடு வழியாகவும் நம்ம சமச்சீர் கோடு வரைய முடியும். அதனால் இதற்கு சமச்சீர் தன்மை. அடுத்ததாக பக்கம் 65 உள்ள இவற்றை முயல்க. இப்போ இந்த படங்களுக்கெல்லாம் எத்தனை சமச்சீர் கோடுகளை கொண்டுள்ளன கேட்கறாங்க. மேற்காணும் படங்கள் எவை 1, 2 அல்லது பல சமச்சீர் கோடுகளை கொண்டுள்ளன அப்படின்னு கேட்கறாங்க. முதல் படத்துக்கு பாருங்க, இப்படி ஒரு கோடு போடலாம், நீட்டா மடிச்சிடலாம். இப்படி ஒரு கோடு போடலாம், இதையும் இப்படி மடிக்கும். சரிங்களா? இப்படி மடிக்கும். அப்ப இதுக்கு வந்து 2 சமச்சீர் கோடுகள் உள்ளன. இதுக்கு சமச்சீர் கோடு இருக்கானா? இல்லை. இப்படி கோடு போட்டீங்கன்னா இப்படி மடிச்சீங்கன்னா கரெக்டா பொருந்தாது. அதே மாதிரி இப்படி கோடு போட்டீங்கன்னாலும் இப்படி மடிச்சீங்கன்னா கரெக்டா போய் பொருந்தாது. வேணா இதை கட் பண்ணி மடிச்சு பாருங்க. இதுக்கு வந்து சமச்சீர் கோடு இல்லை. இதுக்கு பாருங்க எத்தனை சமச்சீர் கோடு? இப்படி ஸ்ட்ரெயிட்டா ஒன்று போடலாம், இப்படி ஸ்ட்ரெயிட்டா ஒன்று போடலாம், 2. அதே மாதிரி இப்படி மூளை மூளையாகவும் ஒன்று போடலாம், இந்த மூலையிலேயே ஒன்று போடலாம். அப்ப இதுக்கு 4 சமச்சீர் கோடு இருக்குது. அதனால இதுக்கு என்ன சமச்சீர் கோடு? பல சமச்சீர் கோடு. பல சமச்சீர் கோடுகளை கொண்டுள்ளனா 4 சமச்சீர் கோடு. இதுக்கு பாருங்க, இந்த நேர் ஒன்று போடலாம், இந்த நேர் ஒன்று போடலாம், 2, இந்த நேர் ஒன்று போடலாம், அப்போ 3 அதுக்கு மேல போறதுனால இது வந்து பல சமச்சீர் கோடுகளை பெற்றுள்ளன அப்படின்னு எழுதிக்கலாம். இதுக்கு பாருங்க, இப்படி போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா இங்க மடிஞ்சிருக்கு, இங்க கர்வ் வந்து இங்க கர்வா இருக்கு, இங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கு. அப்ப அடுத்து என்ன, இப்படி ஒன்று தான் போட முடியும். இப்படி மடிச்சோம்னா கரெக்டா பொருந்திரும். அதனால இதுக்கு ஒரே ஒரு சமச்சீர் கோடு தான் இருக்குது. பாருங்க என்ன கேட்கறாங்க, 1னா 1, 2னா 2, பலனா இந்த ரெண்டும் பல. மேற்காணும் படங்கள் எவை சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கவில்லைன்னா அந்த இரண்டாவது எழுதியும் இது இணைகரம், அல்லது இது ரெண்டு சமமானா சாய் சதுரமா இருக்கும், இணைகரமாகவும் சாய் சதுரமாகவும். இதுக்கு வந்து என்ன கிடையாது, சமச்சீர் கோடு கிடையாது. அடுத்ததாக இரண்டாவது கணக்கு, 0 முதல் 9 வரையுள்ள எண்களை எழுதுக. இப்ப பாருங்க, 0 முதல் 9 வரையுள்ள எண்களை எழுதிட்டோம். இந்த எண்களுக்கு சமச்சீர் கோடு எது எதுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரிங்களா? சமச்சீர் கோடுன்னு எது? இந்த பாருங்க, 1க்கு 0க்கு சமச்சீர் கோடு போடலாமா? 2க்கும் சமம். 1க்கு அதே மாதிரி சமச்சீர் கோடு போடலாம். இங்க ஒரு கர்வ் இப்படி ஒரு கோடு போட்டோம்னா வராது. இப்படி ஸ்ட்ரெயிட்டா போட்டோம்னா 1க்கு சமச்சீர் கோடு. 2க்கு வருமானா 2க்கு சமச்சீர் கோடு இல்லை. 3க்கு சமச்சீர் கோடு போட்டோம்னா இந்த மாதிரி 3 போட்டா வராது. ஆனா சில நேரங்கள் நம்ம இப்படி போடுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி 3 போட்டா சமச்சீர் கோடு வரும். இந்த மாதிரி 3 போட்டா சமச்சீர் கோடு வராது. 4க்கு எப்படி போட்டாலும் வராது, 5க்கும் எப்படி போட்டாலும் வராது, 6க்கும் வராது, 7க்கும் வராது, 8க்கு வரும். 8க்கு இப்படி சமச்சீர் கோடு ஒன்று போடலாம், இப்படி ஒரு கோடு போடலாம். அதே மாதிரி 0க்கு 2 கோடு போடலாம். சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து சமச்சீர் கோடு இருக்குது.
இதுக்கு 0க்கு இருக்குது, 1க்கு இருக்குது, 8க்கு இருக்குது, 9க்கு சமச்சீர் கோடு இல்லை. சரிங்களா? அப்போ சமச்சீர் கோடற்ற எவை சமச்சீர் கோடுகளை பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டால் முதல் கேள்விக்கு 0, 1, 8. எது சமச்சீர் கோடுகளை பெறவில்லைன்னு கேட்டால் 2, 3, 4, 5, 6, 7, 9 ஆகிய எண்கள் சமச்சீர் கோடுகளை பெறவில்லை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததாக பக்கம் 66 உள்ள செயல்பாடு கணக்கு. இந்த செயல்பாடு கணக்கு இதே மாதிரி படம் வரையணும். நீங்க படம் வரைஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். எந்த போட்டியில் எந்த நேரம் வருது அப்படின்னு போட்டு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வரைஞ்சிருங்க. இந்த ரெண்டு படமும் படம் வரையறது தான், அது நீங்கள் எளிதாக வரைஞ்சிருவீங்க. அடுத்தாக பக்கம் 69 உள்ள இவற்றை முயல்க. சரிங்களா? கடவுச்சொல்லை கண்டறிக. கண்ணுக்கினியால் கடவுச்சொல்லால் பாதுகாக்கப்பட்ட தனது மடிக்கணினியில் ஒரு புதிய விளையாட்டு செயலியில் வைத்துள்ளார். கீழே உள்ள ஆங்கில பகுதியில் அந்த கடவுச்சொல் உள்ளதாகவும் அதனை கண்டுபிடிக்குமாறும் தன் நண்பர்களுக்கு சவால் விட முடிவு செய்கிறாள். கண்ணுக்கினியால் வந்து இந்த கீழே இந்த பத்தியில அந்த பாஸ்வேர்டு இருக்குது, அந்த பாஸ்வேர்டு என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கண்ணுக்கினியால் has a new game app in her laptop protected with a password. She has decided to challenge her friends with this paragraph which contains the password. இதுதான் பாஸ்வேர்டு இருக்கு, எதுன்னு கண்டுபிடிங்கன்றாங்க. இந்த கீழே கொடுக்கப்பட்ட படிகளை பின்பற்றினால் அதை கண்டறியலாம். ஒரு காகிதத்தில் மேலே உள்ள பத்தி ஆங்கில பெரிய எழுத்து இதை பூரா வந்து கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கேபிட்டல் லெட்டர் எழுதுறோம். அக்காகிதத்தை தலைகீழாக திருப்பி கண்ணாடியில் காண்பித்தால் எவ்வித மாற்றமும் இன்றி தெரியும் வார்த்தையை கடவுள் சொல்லாமல். தலைகளாக திருப்பி காமிச்சு அப்ப நான் எழுதியிருக்கேன் பாருங்களேன். ஆக்சுவலா வந்து இதனுடைய விடை வந்து டிசைடட் அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். மற்ற எந்த வார்த்தையை நீங்க எழுதி தலைகீழா காட்டினீங்கன்னாலும் அது வந்து என்னவா தெரியாது, அப்படியே அதே மாதிரி தெரியாது. ஆனால் டிசைடட் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு 2-3 வார்த்தை எடுத்துக்காட்டு எழுதி வச்சிருக்கேன். டிசைடட் அப்படிங்கிற வார்த்தை எழுதி வச்சிருக்கேன். இப்போ இந்த காகிதத்தை தலைகீழா திருப்பி கண்ணாடியில காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இந்த காகிதத்தை நான் என்ன பண்றேன்னா இப்படி தலைகீழா திருப்புறேன். திருப்பிட்டு இதை அப்படியே கண்ணாடியில் காட்டுறேன். இப்போ தலைகீழா திருப்பிட்டுனா இதை அப்படியே கண்ணாடியில் காட்டுறேன். நீங்க பாருங்க, டிசைடடுங்கிற வார்த்தை சரியா தெரியுதா அப்படின்னு பாருங்க. இப்போ நான் எங்க இருக்குது, ஹேஸ்ங்க தான் நேர் தெரியுது. ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து நான் தலைகீழா திருப்பியிருக்கேன். சரிங்களா? இப்போ தலைகீழா திருப்பியிருக்கிறேன். ஃபுல் பேப்பர் வச்சா தெரியாதுங்க. தலைகீழா திருப்பினதை அப்படியே நான் கண்ணாடியில் காட்டுறேன். தலைகீழா திருப்பி காட்டுறேன் பாருங்க. கண்ணாடியில் என்ன தெரியுது பாருங்க, டிசைடட் அப்படின்னு தெரியுதுங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. டிசைடட் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இப்போ பாருங்க. டிசைடட் அப்படிங்கிற வார்த்தை நல்லா தெரியுதுங்களா? அதே மாதிரி ஹேஸ் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் திருப்பினா என்ன ஆயிரும், நம்ம நேரில் இப்போ நேர் இருக்குது. இப்போ இப்படி திருப்பினா என்ன ஆயிரும், தலைகீழாக மாறிடும். அங்கே ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தை எப்படி தெரியுதுன்னு பாருங்க. கண்டிப்பாக வந்து ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தை கரெக்டாக தெரியலை. அதே மாதிரி தெரியுதான்னு பாருங்க, இல்லை. அதே மாதிரி லேப்டாப் அப்படிங்கிற வார்த்தை இப்போ எல்லாமே வந்து பாருங்க, இது தலைகீழாக இருக்குது, இது தலைகீழாக இருக்குது. மூன்று வார்த்தையும் அப்படியே காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்க. எது மட்டும் தான் கரெக்டாக தெரியுது? டிசைட் அப்படிங்கிறது மட்டும் தான் கரெக்டாக தெரியுது. ஹேஸ் அப்படிங்கிறது இதே மாதிரி அனைத்து வார்த்தைகளை காட்டினீங்கன்னாலும் அது வந்து எப்படி தான் தெரியும், தலைகீழாக தான், சாரி தப்பாக தான் தெரியும். இந்த டிசைடட் அப்படிங்கிற ஒரே வார்த்தை மட்டும் தான் கரெக்டாக தெரியும். அதனால் டிசைடட் அப்படிங்கிறது மட்டும்தான் இதனுடைய விடை.
அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, B, C, D, E, H, I, K, O மற்றும் எக்ஸ் ஆகிய எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை கண்டறிக. அவற்றை ஒரு காகிதத்தில் எழுதுக, காகிதத்தை தலைகீழாக திருப்பி கண்ணாடியில் காண்பிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சரி, அதுக்கப்புறம் நம்ம அதை காண்பிப்போம். இப்போ முதல்ல இந்த கேள்வி வந்து வருவோம். நிலைக்குத்து மற்றும் கிடைமட்ட சமச்சீர் கோட்டினை கொண்ட எழுத்துக்களை பட்டியலிடுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ பிக்கு இதுதான் சமச்சீர் கோடு. அப்ப இது என்ன கோடு? கிடைமட்ட கோடு. சரிங்களா? கிடைமட்ட கோடு தான் சமச்சீர் கோடு. அதுக்கப்புறம் சிக்கு என்ன கோடு? இதுதான் சமச்சீர் கோடு. அப்ப கிடைமட்ட கோடு. அடுத்து டி, அதே பாருங்க, அதே கிடைமட்ட கோடு தான் சமச்சீர் கோடு. ஏன்னா இப்படி கோடு போட முடியாது. அடுத்து இ பாருங்க, அதுவும் அதே தான். இதுதான் சமச்சீர் கோடா இருக்குமே ஒழிய இது வந்து சமச்சீர் கோடா இருக்க முடியாது. DIEH பாருங்க, ஹெச்சுக்கு ரெண்டுமே சமச்சீர் கோடா இருக்கும். ஹெச்சுக்கு என்ன இருக்கும்? கிடைமட்ட கோடும் இருக்கும். அடுத்ததா வந்து நிலைக்கோடும் இருக்கும். சரிங்களா? நிலைக்குத்து கோடு ரெண்டுமே வந்து சமச்சீர் கோடா இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாருங்க, ஹெச்சுக்கு அப்புறம் ஐ, இதுக்கு அப்படித்தான் இந்த கோடும் சமச்சீர் கோடா இருக்கும். அடுத்ததா இந்த கோடும் சமச்சீர் கோடா இருக்கும். கிடைமட்ட கோடு, நிலை குத்து கோடு ரெண்டுமே சமச்சீர் கோடா இருக்கும். அடுத்தா கே பாருங்க, கண்டிப்பா கிடைக்கோடு மட்டும்தான் சமச்சீர் கோடாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஓ பாருங்க, ஓ வந்து இதுவும் சமச்சீர் கோடு தான், இதுவும் சமச்சீர் கோடு தான். அப்ப கிடைமட்ட கோடு, நிலை குத்து கோடு ரெண்டுமே சமச்சீர் கோடு தான். அடுத்தா எக்ஸ், நீங்களே சொல்லுங்க, எக்ஸுக்கு கிடைமட்ட கோடு, நிலை குத்து கோடு ரெண்டுமே சமச்சீர் கோடு. சரிங்களா? ரைட். இப்ப அடுத்ததான் இரண்டாவது கேள்வி வரும். அதுலயே ஹைக்கு, டைஸு, குக்கு ஆகிய சொற்களை, ஹைக்கு, டைஸு, குக்கு ஆகிய சொற்கள் எவ்வித மாற்றம் இல்லாமல் கண்ணாடியில் தெரிகிறதா அப்படின்னு கேட்கறாங்க. கண்ணாடியை தலைகீழா திருப்பி காட்டினா என்ன கேட்கறாங்க? இது மூணும் கரெக்டா தெரியுதான்னு கேட்கறாங்க. பாருங்க, ஹைக்கு, டைஸு, குக்கு அப்படிங்கிற மூணு வார்த்தை எழுதி வச்சிருக்கிறேன். அதை என்ன பண்ண போறோம் நம்ம? இதே கண்ணாடியில தலைகீழா திருப்பி, இப்படி தலைகீழா திருப்பி கண்ணாடியில காட்ட போறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, தெரியுதான்னு பாருங்க. கண்ணாடியில நான் காட்டுறேன், நீங்க தெரியுதான்னு பாருங்க. ஹைக் கரெக்டா தெரியுதுங்களா? நல்லா பாருங்க, ஹைக் அப்படிங்கிறது கரெக்டா தெரியுது. அடுத்தது பாருங்க, குக் அப்படிங்கிறது கரெக்டா தெரியுது. டைஸ் மூணுமே தலைகளாக கண்ணாடியில் திருப்பி காட்டினா சரியா தான் நேரா தெரியுது. அப்ப அந்த கேள்விக்கு அதான் பதில். எவ்வித மாற்றம் இல்லாமல் கண்ணாடி தெரிகிறதா? ஆம், தெரிகிறது. சரி, நீங்கள் இதே மாதிரி நிறைய வார்த்தை கண்டறிஞ்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த வார்த்தைகளை எல்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா கண்ணாடியில் தலையில திருப்பி காட்டுங்க. நான் பாருங்க ஒரு 4-5 வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கேன். புக்கு, கோடு, டை, கிட்டு, டூ, பாக்ஸ் அப்படின்னு.
இதே அதே மாதிரி தலைகளை திருப்பி என்ன பண்ண போறேன், நான் அப்படியே கண்ணாடியில் காட்ட போகிறேன். அப்போ தலைகளா இருக்குது, அதை அப்படியே கண்ணாடியில் காட்டுவோம். பாரு, கரெக்டாக தெரியுதான்னு பாருங்க. டூ கரெக்டாக தெரியுது, டை கரெக்டாக தெரியுது, புக்கு, பாக்ஸு, கோடு எல்லாமே சரியாக தெரியும். இன்னும் நிறைய வார்த்தை கண்டுபிடிங்க. எல்லாமே கண்டுபிடிக்கிற அனைத்து வார்த்தைகளும் கண்டிப்பாக எப்படி தான் தெரியும். தலையில திருப்பி கண்ணாடியில் காட்டினீங்கன்னா அது மிகச் சரியாக நேராகத்தான் தெரியும்.
இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா, புரிஞ்சிருந்ததுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள அடுத்தடுத்த கணக்குகளை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.